பிரியாணி புலாவ் ரைஸுக்கு ஒரு பொட்டேட்டோ கறி. இப்படி நீங்கள் இப்படி ஒரு சுலபமான முறையில் பிரியாணியும் சமைச்சு இப்படி ஒரு உருளைக்கிழங்கு கறியும் வச்சு சாப்பிட்டா அந்த மாதிரி ருசியாயும் இருக்கும், நேரமும் மிச்சம் பண்ணலாம், டைம் வந்து மிச்சம் பண்ணலாம். இன்றைக்கும் ஒரு பிரியாணி எல்லா ஸ்பைசஸும் போட்டு கொதிக்கட்டும். நல்லா பொரிஞ்சாதான் வாசமாக இருக்கும். பூண்டு போட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தோட உருளைக்கிழங்கு போட்டுக்கொள்கிறேன். Mix Vegetable, 2 பெரிய தக்காளி, மஞ்சள் தூள், Ginger Garlic paste. 15 minutes ஊற வச்ச துவரம் பருப்பும் சீரக சம்பா அரிசியும். 2.5 கரண்டி உப்பு போட்டுக்கொள்கிறேன். மூடி அவிய வைப்போம். 3 விசில் விடுவோம். நான் புலாவ் தூள் போட்டுக்கொள்கிறேன். இந்த தூள் வந்து நான் கடையில் வாங்கினேன், நல்ல வாசமாக இருக்கும். இது பஞ்சாபி தூள். பாருங்க மக்களே, இந்த பஞ்சாபி தூள் போட்டு சோறு சமைச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பசுமதி ரைஸ் போட்டு சமைச்சிருக்கணும். இங்கே பாருங்க மக்களே, சூப்பராக வந்திருக்கு. மல்லியில் தூவிக்கொள்வோம். இப்போ பிரியாணி புலாவ் ரைஸ் ரெடி.
இந்த பிரியாணி புலாவ் ரைஸுக்கு ஒரு உருளைக்கிழங்கு கறி. பொட்டேட்டோ பிரட்டலுக்கு வெங்காயம் வதங்குறோம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டாச்சு. தண்ணி ஊற்றி கொள்ளுவோம். ரொம்ப நல்லா கொதித்த பிறகு உருளைக்கிழங்க போடுவோம். அவிச்ச உருளைக்கிழங்க இந்த குழம்புக்கு போட்டு பிரட்டி எடுத்தால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. அவிச்ச உருளைக்கிழங்கு நல்ல வடிவ இந்த கறி வந்திருக்கு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கெச்சப்பு தான். நான் பழப்புளியோ எலுமிச்சம்புளியோ சேர்க்கிறேன், நல்லா இருக்கும்.